Hello friends, welcome to our New Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துட்ருக்கோன்னா சூப்பரான ஒரு பதிவு தான் பார்த்துருக்கோம். நவராத்திரி கொலு பூஜையோட இரண்டாம் நாள் அந்த பூஜையை தான் பார்த்துட்ருக்கோம்.
சர்வசக்தி ஜெய துர்கா, ரட்ச ரட்ச ஜெகன்மாதா, சர்வசக்தி ஜெய துர்கா, சர்வ
இது வந்து பார்த்திங்கன்னா நவராத்திரி கொலு பூஜையினுடைய இரண்டாம் நாள். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அம்மன்லாம் நல்லா அலங்காரம் பண்ணி நல்லா பூவெல்லாம் போட்டு நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. கூட்டத்துக்கு வந்து பெரியவர்கள், குழந்தைகள், பெண்கள் எல்லாருமே வந்து நல்லா பாடி நல்லா பூஜை பண்ணியிருந்தாங்க. பார்க்க நல்லா இருந்துருந்துச்சு. உங்கள் ஊர்லேயும் இதே போல் நவராத்திரி கொலு கலந்துக்கிட்டீங்களா? உங்கள் ஊர்லேயும் நவராத்திரி கொலு பூஜை வச்சுருக்காங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த கோயிலில் வச்சுருக்காங்க பூஜை அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நிறைய படிகள், நிறைய கொலு பொம்மைகள்லாம் வச்சுருந்து அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. அதான் வீடியோ பிடிச்சி போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நியூ சக்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குல்ல? சாமிகள்லாம் நல்லா பூவெல்லாம் போட்டு நல்லா அலங்காரம் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குல்ல? Thank you friends. Video பார்த்ததுக்கு ரொம்ப thanks.